இலவச ஆம்புலன்ஸ், புயல் நிவாரண நிதி என தேடி தேடி உதவி செய்யும் KPY Bala இந்த முறை சுத்திகரிப்பு குடிநீர் கருவியை வழங்கி கிராம மக்களின் தாகம் தீர்த்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் melmaruvathur அடுத்த கோட்டக்கையப்பாக்கம் கிராமத்தில் நீண்ட நாட்களாக குடிநீர் பிரச்சினையால் மக்கள் போராடி வந்துள்ளனர். அங்குள்ள நிலத்தடி நீரில் அதிக அளவு சுண்ணாம்பு கலந்திருப்பதால் சிறுநீரக பிரச்சினை உள்ளிட்டவைகள் கிராம மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இந்த பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி நடிகர் பாலாவிடம் கிராம மக்கள் மனு அளித்திருந்த நிலையில் அடுத்த 10 நாட்களுக்குள் அவர் தனது 3 லட்சம் ரூபாய் சொந்த பணத்தில் தண்ணீர் சுத்திகரிக்கும் கருவி வாங்கி கொடுத்துள்ளார். மேலும் சுத்திகரிப்பு நிலையத்தையும் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாலா இந்த அற்புதமான தொண்டு செய்ய அழைத்ததற்கு நன்றி என தெரிவித்துள்ளார்.
ஒரு வழியாக நம்ம ஊருக்கு வந்து இந்த ஒரு குடிநீர் சுத்திகரிப்பு வந்து கொடுத்தாச்சு. ஸோ ரொம்ப நன்றி. நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா? கண்டிப்பாக. அதாவது கண்ணீர் வந்து எப்பயுமே உடம்புல ஏதாவது பிரச்சனைனா வந்து தண்ணி தான் குடிப்போம். அந்த தண்ணியாலே ஒரு உடம்புல பிரச்சனை வரும்னு நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு எது எப்படி சொல்கிறது, கிட்னி ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமே வராது. நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம்.
கிட்னி ப்ராப்ளமும் கொஞ்சம் வாழைத்தண்டு சூப்பும் குடி சரி.
கிட்னி ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமே வராது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி ஒரு ஊருக்கு வந்து என்னால் முடிஞ்ச தொண்டை செய்ய வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.